3 ஆண்டுகளில் உலகப் போரா? பிரிட்டன் ராணுவ தளபதிகள் விடுத்துள்ள அதிரடி எச்சரிக்கை. உலக நாடுகள் தற்போது ஒரு போர் பதற்றமான சூழலில் இருப்பதை பிரிட்டனின் உயர்மட்ட ராணுவ தளபதிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் ஒரு மிகப்பெரிய உலகளாவிய மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறி அவர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை தற்போது சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த விரிவான தகவல்களை பார்க்கலாம். 2027-28 ஒரு போர்க்களமா? பிரிட்டனின் ராணுவ தளபதி General Sir Roly Walker வரும் 2027 முதல் 2028க்குள் பிரிட்டன் ஒரு பெரும் போருக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று எச்சரித்துள்ளார். இதற்கு முக்கிய காரணமாக அவர் குறிப்பிடுவது 4 நாடுகளின் கூட்டணி. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு, தைவான் மீதான சீனாவின் ஆசை, ஈரானின் அணுசக்தி திட்டங்கள், வடகொரியாவின் அச்சுறுத்தல்கள். இந்த 4 நாடுகளும் ஒன்றிணைவது முன்னெப்போதும் இல்லாத பாதுகாப்பற்ற சூழலை உருவாக்கியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். படை வீரர்களின் பற்றாக்குறை காரணமாக பிரிட்டனில் மீண்டும் தேசிய சேவை அல்லது கட்டாய இராணுவ பயிற்சியை கொண்டுவர வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் சர் பேட்ரிக் சாண்டர்ஸ் கூறுகையில், தற்போதைய பிரிட்டிஷ் தலைமுறை ஒரு போருக்கு முந்தைய ப்ரீ வார் சூழலில் வாழ்கிறது என்றும் மக்கள் ஆயுதம் ஏந்த தயாராக இருக்க வேண்டும் என்றும் பகிரங்கமாக தெரிவித்துள்ளார். பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட 72 மணி நேர எச்சரிக்கை. போர் அல்லது பேரிடர் காலங்களில் மின்சாரம் மற்றும் விநியோக சங்கிலி பாதிக்கப்படலாம் என்பதால் ஒவ்வொரு வீட்டிலும் 72 மணி நேரத்திற்கு தேவையான உயிர் வாழும் கிட்களை தயார் நிலையில் வைத்திருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தேவையற்ற பயத்தை உருவாக்குவதற்காக அல்ல, மாறாக நடைமுறை ரீதியான தயார் நிலைக்காகவே என்று வல்லுநர்கள் விளக்குகின்றனர். ஃபின்லாந்து மற்றும் நார்வே போன்ற நாடுகளில் பொதுமக்களுக்கு போர் குறித்த விழிப்புணர்வு அதிகம் உள்ளது. அதேபோன்ற ஒரு தயார்நிலை கலாச்சாரத்தை பிரிட்டனிலும் கொண்டுவர வேண்டும் என்று பாதுகாப்பு நிபுணர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். பதுங்கு குழிகளை கண்டறிவது முதல் நீண்டகால நெருக்கடிகளை உளவியல் ரீதியாக எதிர்கொள்வது வரை அனைத்து பயிற்சிகளும் இதில் அடங்கும். இது வெறும் எச்சரிக்கை மட்டுமா, அல்லது உலக நாடுகள் ஒரு மிகப்பெரிய பேராபத்தை நோக்கி செல்கிறதா? பிரிட்டன் ராணுவ தளபதிகளின் இந்த அதிரடி தகவல் குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் பகிர மறக்காதீர்கள். மேலும் இதுபோன்ற உலகளாவிய முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலுக்கு உங்கள் ஆதரவை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் வழங்குங்கள். மீண்டும் ஒரு முக்கிய செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.